நீங்க நான் சென்றிருப்பேன் எப்படியோ வாழ்ந்திருப்பேன் மண்ணுக்குள்ள போயிருப்பேன் மறந்தும் போயிருப்பார் மறந்தே போயிருப்பார் நீங்க மட்டும் இல்லைனா நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே ஆறுதல் தந்தீரே நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே ஆறுதல் தந்தீரே எப்படி சொல்வேன் என்னென்ன சொல்வேன் நீ செய்தரே ஒன்று இரண்டு மூன்று என்று என்ன முடியாதே எப்படி சொல்வேன் என்ன சொல்வேன் நீ செய்ததை ஒன்று இரண்டு மூன்று என்று என்ன முடியாதே நீங்க மட்டும் இல்லைனா எங்கோ நான் சென்றிருப்பேன் எப்படியோ வாழ்ந்திருப்பேன் மண்ணுக்குள்ள போயிருப்பேன் மறந்தும் போயிருப்பார் மறந்தே போயிருப்பார் இங்க மட்டும் இல்லேனா எத்தனையோ ஏக்கங்கள் ஏதோ கேள்விகள் சொல்லவும் முடியல சொல்லியல யாருமில்ல எத்தனைய கேள்விகள் யக்கங்கள் சொல்ல முடியல யாரும் இல்ல எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் மாற்றினி நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கிறீ எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் மாற்றினி நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கிறீ நீங்க மட்டும் இல்லைனா எங்கோ நான் சென்றிருப்பேன் எப்படியோ வந்திருப்பேன் மண்ணுக்குள்ள போயிருப்பேன் மறந்தும் போயிருப்பார் மறந்தே போயிருப்பார் நீங்க மட்டும் இல்லைனா